செட்டப் பண்ணுறாங்களே.
கட்டாங்குளம்.
உனக்கு ஒரு மணி கூட போகும் போல.
ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று
போய்க்கலாம் போய்க்கலாண்ணே.
ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள். ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள். பாரதியார் வரா. முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள்.
போனா சொல்லுங்க, பின்னாடி தெரியல.
ஆ
போகணுன்னா பின்னாடி சொல்லுங்க.
பதிமூன்று வண்டிகள். முதலாவது ஒன்று தூத்துக்குடி மாவட்டம் முத்தையாபுரம் பூ முருகா.
ஆ பார்த்து பார்த்து.
இரண்டாவது ஒன்று தேனி மாவட்டம் மஞ்சக்கோளம். கார் மெதுவா வளைவுகள் வளைவுகள். ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள். பதிமூன்று வண்டிகள். மூன்றாவது மாட்டோடு கருப்பாயூரனை சேர்ந்த ரமேஷ் மதியார். ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள். பதிமூன்று வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் முத்தையாபுரம் முருகாவுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது ஒன்று மாடு தேனி மாவட்டம் மஞ்சக்குளம். மூன்றாவது ஒன்று மாடு போடுமே போடுமே வளைவு வந்துட்டு வளைவு வந்துச்சுன்னா அட்வான்ஸ் போயிருந்தேன். ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் ஓ முருகா முத்தையாபுரம்.
ஆ
இரண்டாவது ஒன்று மாடு தேனி மாவட்டம் மஞ்சக்குளம். மூன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள். தூத்துக்குடி மாவட்டம் பாஞ்சாலங்குறிச்சி வீரசக்தி தேவி அம்மனுடைய அறுபத்தி எட்டாம் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள். முதலாவதாக வந்துட்டு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக முத்தையாபுரம் ஊமுருகா. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலத்தைச் சேர்ந்த முழு நீதி கலையரசன். மூன்றாவது ஒன்று மாடு தேனி மாவட்டம் மஞ்சக்குளம். நான்காவது ஒன்று மாடு கருப்பாயூர் ஐந்தாவது அவனோடு இருக்கிற மாதிரி தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம்.
டவர் கிடைக்கல. என்ன பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் ஆகும்.
ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன். இரண்டாவதாக ஓ முருகா முத்தையா புர்ரா. மூன்றாவது ஒன்னோடு இருக்கிற மாதிரி தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரமா ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலமா? ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள். கார்மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு டாக்டர் முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன். ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள். கார் மெதுவா. வளைவு வந்துருச்சா? சாரதியல் கவனம் குறுகிய வளைவு, சாரதியல் கவனம் குறுகிய வளைவு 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 வளைவு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலம். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் முத்தையாபுரம் பூ முருகா. நான்காவதாக ஒன்னோட்டு இருக்கிற மாடு விஜயகுமார் medical சண்முகபுரம். ஐந்தாவது ஒன்னோட்டு இருக்கிற மாடு சிங்கிரி பட்டியா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டியார். சாரதிகளே குறுகிய வளைவு குறுகிய வளைவு குறுகிய வளைவு. தூத்துக்குடி மாவட்டம் வீரபாண்டிய கட்டபொம்மன் கோட்டை பாஞ்சாலங்குறிச்சியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வீரசக்தி ஆலயத்தினுடைய கார்ல சத்தம் ஒன்றும் அவசரம் தட்டி வருது ஓடுங்க. ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வடிவு. சாரதிகளே குறுகிய வளைவு, சாரதிகளே குறுகிய வளைவு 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 வளைவு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலத்தை சேர்ந்த
வளைஞ்சு நிப்பாட்டா, வளைஞ்சு நிப்போம்.
முழு கலையரசன். வளைவு வளைவு உள்வளைவுல போஸ்ட் மரம். கார் போடுமே, கார் போடுமே, கார் போட்டு கார் போடுமே. சாரதிகள் கவனம் உள்வளைவுல போஸ்ட் மரம் போஸ்ட் மரம் போஸ்ட் மரம். முதலாவதாக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன்.
அண்ணா அண்ணா தள்ளிங்க அண்ணா.
இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலத்தை சேர்ந்த முழு நீதி கலையரசார்.
அண்ணா அண்ணா கொஞ்சம் தள்ளிங்க அண்ணா.
மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் முத்தையாபுரம் ஓ முருகா. ஐந்தாவதாக கடுப்பாயூர் கடுப்பாயூர் மறு
கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் முன்னாடி இல்லை மாடு வந்துருமா? போய் போய்க்கலாம். போங்க போங்க போங்க, பார்த்துக்க வேணாம்.
இதுதான் vairivayal முத மாடு. ம். ப்ளூ கலர் டிஷர்ட்.
மருதாணி நாயக்கர் நினைவாக
இதே மாதிரி தானா? இது இது.
ஒன்றல்ல இரண்டல்ல
சரி.
நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம்
ஆ. அது மெதுவாக போயிட்டு.
medical முதல் பரிசு பெறுவதற்கு கரியா மயிலா முருகனா? முதல் பரிசு பெறுவதற்கு கரியா மயிலா முருகனா? முதல் பரிசு பெறுவதற்கு அரசரடி கரியா, மறவர் கிருஷ்ணகுல மயிலா, மஞ்சக்கோல முருகனா? கடுமையான போராட்டம். பதிமூன்று வடிகளிலே மூன்று வடிகள் தனியாக. அரசரடி கரி. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் தாராளமங்கலத்தை சேர்ந்த மூணு வீதி ஊட்டி வருகின்ற சாரதிய தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்துடைய செயலாளர் சாரதி மஞ்சள் முருகா. நான்காவது கொண்டிருக்கின்ற முத்தையா பிரபா ஆதரவு துணை முனிநீதி காட மங்கலமா, தேனி மாவட்டம் மஞ்சக்குளம் ஜெயக்குமாரா, திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி ஹரி சீமான் கல்லூரணியா, முத்தையாபுரம் முருகாவா, முன்னூர் இந்த மதன் கருப்பாயூருடைய சேர்ந்த ரமேஷ் மகேஷா, மதையானை நாயக்கர் நினைவாக மாரீஸ்வரியா. ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா?
கூடாது. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய முன்னாள் பெரும் தலைவர் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலத்தைச் சேர்ந்த
முன்னாடி
மனு நீதி கலையரசன். பதிமூன்று வண்டிகள் இரண்டல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகளிலே மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் கல்லணை விஜயா ரவிச்சந்திரனுடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அரசரை சேர்ந்த ஹரி. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்தினுடைய செயலாளர் விஜயகுமார் medical சண்முகபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி மஞ்சள் முருகன். மாபெரும் மாட்டு வண்டி இளைய பந்தயத்திற்கு அழைப்பதிலிருந்து வருவது சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாநில தலைவர் வேலங்கோயில் கண்ணன் அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என்று கூறி அழைக்கப்படுகிறார். மூன்றாவது உன்னதமிக்க மாடு ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலத்தை சேர்ந்த மனு நீதி கலையரசன் ஓட்டி வருகின்ற சாரதி மலவர் கருத்தல் குளம் ஐயா. முதல் பரிசு பெறுவதற்கு அரசரடி ஹரியா, மஞ்சக்குளம் முருகனா, மறவர் கரிசல் குளத்தை சேர்ந்த மயிலா. கடுமையான போராட்டம். கார்மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? பதிமூன்று வண்டிகளிலே மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழக செயலாளர் விஜயகுமார் medical சண்முகபுரம். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலத்தை சேர்ந்த கலையரசன் மணி நீதியுடைய மாடு மூன்றாவதாக. பதிமூன்று வண்டிகளிலே மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு அரசரடி கரியா, மஞ்சக்கால முருகனா, மறவர் கரிசல் குளம் மயிலா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? பத்து கோடி வந்துருச்சுன்னா அட்வான்ஸா போய் திரும்பிக்கிறேன். மெதுவா மெதுவா. அப்புறம் ஏன் கார்ல இருக்கல அப்படி அப்போ அப்போ கோத்துக்கிற போயிருங்க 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 லேசா போயிருங்க போயிடாதுங்க. முன்னாடி போயிருங்க. அப்போ வந்துருங்க. கார் மெதுவானே. முதல்ல காவல்துறை என்ன சொல்லியிருக்காங்க? யாரும் பைக் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா. போயிருங்க, முன்னாடி போயிருங்க. கோச்சுக்கிறாங்க, முன்னாடி வந்துருங்க. அப்போ வாங்க போய். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். ஓட்டாளி உள்ளோட்டியில் பெறத்து வருகிறார். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலத்தை சேர்ந்த மணி கலை அரசனுடைய மாடு மூன்றாவதாக. பதிமூன்று வகைகளிலே மூன்று வகைகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் மாடை யாரும் தொடக்கூடாது, மாட்டை யாரும் தொடக்கூடாது. ஓட்டாளி உள்ளோட்டி மேல ஒரு ஆளு. மாட்டை யாரும் தொடக்கூடாது. யாரு மாடு தொட்டியதெல்லாம் அந்த மாட்டுக்கு பரிசு இல்லை. போடுமே. முதல் பரிசை பெறுவதற்கு அலங்காநல்லூர் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் போடுமே கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன். இரண்டாவது தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். மூன்றாவது ராமநாதபுரம் மாவட்டம்.
தள்ளி போங்க, தள்ளி போங்க. வழி விடு, வழி விடு. போட்டோம் போட்டோம். ஏ ஒருத்தன் கொடி வாங்காம போறான்.
மூணாவது மதுரை தான், மதுரை தான், மதுரை தான்.
நேரம் இழுத்துரும். நேரம் இழுக்கும், பாத்துக்கோங்க.
இதை பிடிச்சி முடுங்க, அவ்வளோதான்.
நின்னு பார்த்தேன் பைக் மேல.
ஆ.
ம். அதுக்கு முன்னாடி போட்டா போய் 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 போய்.
பாஞ்சாலங்குறிச்சி சக்தி ஆரியத்தினுடைய அறுபத்தி எட்டாவது திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற புலிமாடு வண்டி பந்தயம்.
ஓட்டுறாங்களா?
மூன்றாவது வீரர்கள் காடுமங்கலம் காடுமங்கலம் நீதி கலையரசா
ஆ
முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய பெருந்தலைவர் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலத்தைச் சேர்ந்த முனி நீதி கலையரசனுடைய மாடு மூன்றாவதாக. மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? கார் மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட விஜயகுமார் medical சண்முகபுரம் அவருடைய மாடு முதலாவதாக. தம்பி வீடியோ ஸ்கூட்டி வந்துருங்க, அட்வான்ஸ் வாங்க. இரண்டாவதாக வந்து இருக்கிற மாடு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலத்தைச் சேர்ந்த முனி நீதி கலையரசார். மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம்.
முன்னாடி முன்னாடி போய்க்கிறேன்.
பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் இருபத்தி ஆறு வண்டி இருபத்தி ஆறு வண்டியை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. ரெண்டு சுற்று பந்தயம் நடக்க இருக்குது. வேடிக்கை பார்க்கிறோம், இங்கே இருந்துக்கிறங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே பதிமூன்று வண்டிகளிலே தற்சமயம் மூன்று வண்டிகள் தனியாக. ஐயா ஒரு மாதிரியா பண்ணுதே காரியமா. முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம் அவருடைய மாடு முதலாவதாக தனியா கார்பதுவா.
ரெண்டாவது அந்த மாடு போயிடுச்சு. வெளில வெளில போயிடுச்சு ரெண்டாவது மாடு. முத மாடு விட்டுருமா?
முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம் அவருடைய மாடு முதலாவதாக தனியா.
ஆ முத மாடு தனியில் விட்டுருமா?
ஓட்டி வருகின்ற சாரதி மஞ்சள் குளம் முருகார்.
ம்.
சாரதிகளே குறுகிய வளைவு, குறுகிய வளைவு. முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலம் மொழி நீதி கலையரசன் மாடு இரண்டாவதாக. அதை ஓட்டி வருகின்ற சாரதி மரபர்கள் திருக்குளம் மையல். வெளியே. முதல் மாடு காருக்கு முன்னாடி போயிட்டு தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம்.
ஆட்டில் வந்தாது.
இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலம் மொழி நீதி கலையரசா ஓட்டி வருகின்ற சாரதி மையா. நாங்க பார்க்கும்போது மூன்றாவது அப்போ வீடு போய் பாப்பு. முதல் மாடு காருக்கு முன்னாடி போயிடுச்சு தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். அப்போ கார் நார்மலா போட்டு நம்ம தான் கூட்டி போகணும். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலத்தை சேர்ந்த மொழி நீதி கலையரசா. இரண்டு வடிகள் தனியாக. நாங்க பார்க்கும்போது மூன்றாவதாக கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன். பார்த்து போ, பார்த்து போ. கார் மெதுவா போ, கார் மெதுவா போ, நம்ம தப்பு கூட்டி போகணும். முதல் மாடு காருக்கு முன்னாடி போயிடுச்சு. கார் போட்டுமே, கார் போட்டுமே. முதல் மாடு காருக்கு முன்னாடி போயிடுச்சு தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம் அவருடைய மாடு முதலாவதாக தனியா.
மூணாம் மாடு தெரியுதா பாருங்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலத்தைச் சேர்ந்த முனி நீதி கலையரசனுடைய மாடு இரண்டாவதாக.
மூணாம் மாடு தெரிஞ்சு
பதிமூன்று வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் மாடு காருக்கு முன்னாடி பயிற்சி தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்தினுடைய செயலாளர் விஜயகுமார் medical சண்முக புறம்பருடைய மாடு முதலாவதாக வேனுக்கு முன்னாடி தனியா.
முன்னாடி போயிட்டு வருமா?
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலத்தை சேர்ந்த முனி நீதி கலையரசனுடைய மாடு இரண்டாவதாக.
வீடியோ வேணாம், medical கவர் பண்ணிக்கிறோம். நம்ம அறிவிப்பு.
மெதுவா மெதுவா. ஏன் போய் போய் ம்
எப்படி இருக்கு? முதல் மாடு எலியல் போய் அவுத்தாச்சு தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலம் முனி நீதி கலையரசன். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன்.
ம்
நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம்.
இந்த கொஞ்சம் வேணா கொஞ்ச நேரம் விட்டுருவோம்.
ரெண்டு பெரிய மயில மாடு உள்ளது யார்?
விட்டுறீங்களா? இது மூணாவது நாளாக பார்ப்போம்.
முதல் மாடு. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் கல்லணை விஜயா ரவிச்சந்திரனா, தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரமா? கடுமையான போராட்டம். முதல் மாடு காருக்கு முன்னாடி போய் வெளியே அவுத்தாச்சு தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வீர விளையாட்டு கழகத்தினுடைய செயலாளர்.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய பெருந்தலைவர்
ஆமா சொல்லும்ல. ஏ முத்துராஜ் தலைவரே, தண்ணி தண்ணி ஒரு பாட்டு தண்ணி.